سبحان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையால் மிஅராஜினுடைய இரவில் நாம் அமர்ந்திருக்கிறோம். இப்போ மிஅராஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மக்களுக்கு மத்தியில் இந்த மிஅராஜை பற்றி இப்படி ஒரு சிந்தனை இருக்குது. இதெல்லாம் சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம், கொஞ்சம் கூட நம்ப முடியாத ஒரு விஷயம், இட்டுக்கட்டப்பட்ட கதை. இது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யாத ஒரு செயல், அவர்களுக்கு நிகழாத ஒரு நிகழ்வு நாம் சொல்லுகிறோம் என்பதாக சொல்கிறார்கள். காரணம், எதுவுமே கண்டுபிடிக்கப்படாத அந்த காலத்திலே ஒரு மனிதனால் எப்படி மண்ணுலகிலிருந்து விண்ணுலகிற்கு சென்றிருக்க முடியும் என்பதாக தான் அவர்களுடைய கேள்வி. அப்போ இந்த மேராஜ் அப்படிங்கிறது நீங்க சொல்றது போல உண்மைதான் என்று சொன்னால் அதை அறிவியல் ஆதாரங்களோடு நிரூபிக்க முடியுமா என்பதாக கேள்விகளுக்கான பதில்களை நாம் இப்ப இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம மேராஜை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம குறிப்பா ஒளியியலை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறணும். அதோட ஃபண்டமெண்டல் பேசிக் ரூல் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த மேராஜ் அப்படிங்கிறது உண்மையான நிகழ்வு தான் அப்படிங்கிறது நம்மளுடைய மனதிற்கு எட்டிவிடும். இப்போ ஒளியியலை பத்தி ஐன்ஸ்டீன் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, அவரு மட்டும் இல்ல பல ஆராய்ச்சியாளர்களும் சொல்கிறார்கள், ஒளியால பயணம் செய்யும் பொழுது காலம் என்பது தடைபடுகிறது. இப்போ இதை நான் உங்களுக்கு எப்படி விளக்கி சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இப்போ உதாரணமா என் கையில ரெண்டு டார்ச் லைட் இருக்குது, டார்ச் லைட் A and B. இப்போ டார்ச் லைட் ஏக்கு முன்னாடி ஒரு தடுப்பு இருக்குது 10 சென்டிமீட்டர் தூரத்துல, பிக்கு முன்னாடி ஒரு தடுப்பு இருக்குது 20 சென்டிமீட்டர் தூரத்துல. இப்போ நான் என் கையில இருக்கிற ரெண்டு டார்ச் லைட்டையும் அட் அ டைம்ல ஆன் பண்றேன். ஆனா ரெண்டு டார்ச் லைட்டுக்கு முன்னாடி இருக்கிற தடுப்பு ஒன்னு 10 சென்டிமீட்டர், இன்னொன்னு 20 சென்டிமீட்டர். ஆனா 10 சென்டிமீட்டர்ல தொலைவில் இருக்கிற தடுப்புல எப்போ ஒளியானது பிரதிபலிக்குமோ அதே நேரத்துல தான், அதே நொடியில தான் 20 சென்டிமீட்டர் தொலைவில் இருக்கிற அந்த தடுப்பின் மீது அந்த ஒளியானது பிரதிபலிக்கும். 10 சென்டிமீட்டர் தொலைவில் இருக்கிற தடுப்பின் மீது ஒளியானது ஒரு நொடியில பிரதிபலிக்குதுன்னு சொன்னா 20 சென்டிமீட்டர் தொலைவில் இருக்கிற அந்த தடுப்பின் மீது டார்ச் லைட்டினுடைய ஒளியானது 2 செகண்ட்ல பிரதிபலிக்கணும். ஆனா அப்படி கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னா காலம் என்பது தடைபடுகிறது. எப்போது? ஒளியால் பயணிக்கும் போது. இதை நம்ம வாழ்க்கை நிதர்சனத்துல உதாரணமா பார்த்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா சூரியனை நம்ம எடுத்துக்கலாம். சூரியன் கிட்டத்தட்ட நமக்கும் அதுக்கும் எவ்வளவோ தூரங்கள் இருக்குது. இப்போ சூரியன்ல இருந்து ஒரு பொருள் இந்த பூமிக்கு வந்து அடையணும்னு சொன்னா பல நாட்கள் பல காலங்கள் ஆகும். ஆனா ஒவ்வொரு நாளையும் காலையில சூரியன் உதிக்கும் போது அந்த சூரியனுடைய ஒளி என்பது நமக்கு உதித்த அடுத்த நொடியே நம்ம பூமியை வந்து சென்றடைஞ்சிருது. அந்த சூரியனிலிருந்து பூமிக்கு வர்றதுக்கு எவ்வளவு நாட்கள் ஆகுமோ அவ்வளவு நாட்கள் கழித்து இந்த பூமியை வந்து அடைந்து நம் மீது அந்த ஒளியானது படுவது கிடையாது. ஒரு நொடி பொழுதில் அவ்வளவு தூரம் இருந்து ஒளியானது நம் மீது வந்து விடுகிறது ஒவ்வொரு நாளும். ஆக என்ன தெரியுது அப்படின்னு சொன்னா ஒளியில் பிரயாணம் செய்யும் பொழுது காலம் என்பது தடைபடுகிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆக இப்ப நம்ம மேராஜுக்குள்ள போனோம் அப்படின்னு சொன்னா நல்லா நம்ம எல்லாம் யோசிச்சு பார்க்கணும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றும் மனிதர்கள் எல்லா நபர்களையும் அல்லாஹ் மண்ணால் படைத்தான். அது மட்டுமல்லாமல் நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான், ஜின்களை நெருப்பால் படைத்திருக்கிறான். மற்றும் குறிப்பாக அல்லாஹ் மலக்குமார்களை ஒளியால் படைத்திருக்கிறான். அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிஅராஜிற்கு அழைத்து வந்த ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒளியால் படைக்கப்பட்டவர்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் கொண்டு வந்த அந்த புராக் என்னும் வாகனமும் ஒளியால் படைக்கப்பட்டது. ஒரு வகையில சொல்லணும்னு சொன்னா நாயகம் அவர்களும் ஒளியால் படைக்கப்பட்டவர்கள் தான். அப்ப இதுக்குல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு சொன்னா, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒளியால் படைக்கப்பட்ட ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் ஒளியால் படைக்கப்பட்ட அந்த புராக் என்னும் வாகனத்தின் மூலியமாக பிரயாணம் செய்ததின் காரணமாகத்தான் இந்த மிஅராஜ் என்பது அதி விரைவில் சென்று திரும்ப முடிந்தது என்பதாக உறுதிமொழி கூறப்படுகிறது. ஆக இந்த ஒரு கருவியை கொண்டு, இந்த ஒரு புராக் என்னும் வாகனத்தை கொண்டு செல்லும் பொழுது இந்த மிஅராஜ் என்பது 100% சாத்தியமான விஷயம் என்பதாக மக்களுக்கு மத்தியிலே மற்றும் பல அறிஞர்களுக்கு மத்தியிலே ஒரு கருத்தாக குறிப்பிடப்படுகிறது. ஏன் அப்படின்னு சொன்னா, அவ்வளவு ஸ்பீடில் போயிட்டு வரும் பொழுது காலம் என்பது பொதுவாக ஒளியில பிரயாணம் செய்யும் பொழுது காலம் என்பது தடைபடுகிறது. இப்போ நமக்கு ஒரு கேள்வி வரலாம், அது எப்படிங்க அவ்வளோ தூரத்துல ஸ்பீடா பயணிக்கும் பொழுது நம்மளுடைய இருதய துடிப்பு என்பது நம்ம ரொம்ப வேகமா இருக்கும். நம்ம வாழ்க்கையில நிதர்சனத்துல உணர்ந்திருக்கலாம். நம்ம நடக்கும் போது நம்மளுடைய ஹார்ட் பீட் நார்மலா இருக்கும். இதே ரொம்ப ஃபாஸ்டா ஓடிட்டு நின்று நம்ம ஹார்ட் பீட்டை டச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அதோட அந்த ஃபங்க்ஷன் ஆகிறது ஒரு நிமிஷத்துக்கு 72 அப்படிங்கறத தாண்டி ரொம்ப அதிகமாகும். அதோட துடிப்பு என்பது ரொம்ப வேகமா இருக்கும். அப்போ ஒளியால பிரயாணம் செய்யும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு நொடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் ஸ்பீடில் பிரயாணம் என்பது இருக்கிறது. அப்போ அவ்வளோ ஸ்பீடில் நம்ம பிரயாணம் செய்யும் பொழுது நம்மளோட ஹார்ட் பீட் என்பது வேகமாக துடிக்க ஆரம்பித்து அந்த இருதயம் என்பது வெடிக்கும் என்பதாக சொல்லப்படுகிறது. அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளோ ஸ்பீடில் பிரயாணம் செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய இருதயம் என்பது வெடித்திருக்க வேண்டும் அல்லவா என்பதாக பல நபர்களுடைய கேள்வி. அப்போ இன்னொரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிறோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் மிஅராஜ் செல்வதற்கு முன்பாக அவர்களிடம் என்ன இருதயம் இருந்ததோ அதே இருதயம் அவர்கள் மிஅராஜ் செல்லும் பொழுதும் இருந்தது என்று சொன்னால் அவர்களுடைய இருதயமானது அந்த பயணத்திலே வெடித்து சிதறி இருக்கும். ஆனால் அந்த இருதயத்தை பலப்படுத்தும் விதமாக அந்த விண்ணுலக பயணத்திற்கு எந்த இருதயம் தேவையோ, அந்த இருதயத்தில் எந்த சக்தி தேவையோ அந்த சக்தியையும் அதற்கு தேவையான இருதயத்தையும் கொடுக்கும் விதமாகத்தான் அல்லாஹ் தஆலா மிஅராஜ் என்னும் விண்ணுலக பயணத்திற்கு முன்பாகவே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி அவர்களுடைய நெஞ்சை பிளக்கச் செய்து அந்த இருதயத்தை எடுத்து ஜம்ஜம் என்னும் நீரால் கழுவி அல்லாஹ் தஆலா அந்த பிரயாணத்திற்குரிய சக்தியை அந்த இருதயத்திலே கொடுத்து விட்டு திரும்பவும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த இருதயத்தை அவர்களுடைய நெஞ்சங்களில் பொதித்தார்கள். அப்போ இந்த ஒரு இருதயம் அவர்களுக்கு கிடைத்ததின் காரணமாகத்தான் அவர்களால் அவ்வளவு வேகத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பிரயாணம் செய்து வந்த முடிந்தது என்பதாகவும் சொல்லப்படுகிறது. இப்போ நம்ம அடுத்த ஒரு விஷயத்தை நல்லா கவனிச்சு பார்க்கணும். பொதுவா நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான், லிப்ட்ல போகும்போது நமக்கு இந்த ஃபீல் கிரியேட் ஆயிருக்கும். 6 அடி 5 அடி மாடியில நம்ம பிரயாணம் செய்யும் பொழுது டிராவல் பண்ணும்போது அந்த ஃபீல் கிரியேட் ஆகாது. ஆனா ஒரு 20 அடி 50 அடி 60 அடி ரொம்ப லாங்கா நம்ம கீழ இருந்து மேல ஒரு ரொம்ப ஒரு நிமிஷத்துல அப்படியே சல்லுன்னு லிப்ட்ல நம்ம போகும்போது அந்த ஒரு உணர்ச்சி நமக்கு வரும். என்ன அப்படின்னு சொன்னா இருதயம் உருகி அப்படியே மேல வந்து நிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு கிரியேட் ஆகும். ஆக இதை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். வழிகெட்டவர்களை வழிகெட போவர்களுடைய இருதயத்தை நாம் இறுகச் செய்வோம். எந்த அளவிற்கு என்று சொன்னால் கஅன்னமா யஸ்அது ஃபிஸ் ஸமா, வானத்தில் ஏறும் பொழுது அவர்களுடைய இருதயம் எப்படி இருக்குமோ அதே போன்று நாம் அவர்களுடைய இருதயத்தை இறுகச் செய்வோம் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் என்னும் விண்ணுலக பயணம் செல்லாவிட்டால், அவர்கள் செல்லவில்லை என்று சொன்னால் எப்படி அவர்களுக்கு வானத்தில் ஏறும் பொழுது இருதயம் இறுகும் என்பதாக தெரிந்திருக்க முடியும் என்பதாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்கள் மிஅராஜ் செல்லாமல் எப்படி இவ்வளவு துல்லியமாக நம்மால் இப்பொழுது கண்டுபிடிக்கக்கூடிய இருதயம் வானத்தில் ஏறும் பொழுது சுருங்கும் என்பதை அவர்களால் எதுவுமே கண்டுபிடிக்கப்படாத அந்த காலத்தில் சொல்லி இருக்க முடியும் என்பதாக நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டுகிறோம். ஆக இதிலிருந்து நமக்கு தெரிகிற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இதை வைத்து பார்க்கும் பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிஅராஜ் என்பது முழுக்க முழுக்க சந்தேகத்துக்குரியதல்ல, 100% அது நம்பகத்துக்குரிய சம்பவமாகவே உண்மையான நிகழ்வாகவே இருக்கிறது என்பதை நம்மால் புரிய முடிகிறது. இப்போ நம்ம அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜிற்கு சென்று விட்டு திரும்பி வந்த நேரத்துல மக்கள் எல்லாம் பலவிதமான கேள்விகளை அவர்கள்ட்ட கேட்டாங்க. இப்போ அதுல ஒரு கேள்வி என்னன்னு சொன்னா, யா ரசூலுல்லாஹ், நீங்க அங்கே எப்படிப்பட்ட சப்தங்களை எப்படிப்பட்ட காட்சிகளை கண்டீர்கள் என்று கேட்கும் பொழுது நாயகம் பதிலளிக்கிறார்கள், இன்னி அரா மாலா தரா வ அஸ்மஉ மாலா தஸ்மஉ, நான் நீங்கள் பார்க்க முடியாதவற்றையெல்லாம் பார்க்கிறேன், நான் நீங்கள் கேட்க முடியாதவற்றையெல்லாம் கேட்கிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த விண்ணுலகத்தினுடைய சப்தமாகிறது எப்படிப்பட்டது என்று சொன்னால் அத் அத் என்பதாக அரபி மொழி வார்த்தை பயன்படுத்தி நாயகம் அவர்கள் சொல்கிறார்கள். அரபு மொழியிலே அத் அத் என்று சொன்னால் உயர்ந்த அதிர்வுடைய சப்தம் என்பதாக பொருள். ஆக இது ஒரு பக்கம் இருக்க, இப்பொழுது அதாவது பல வருடங்களுக்கு முன்பாக வரைக்கும், ஒரு சில வருடங்களுக்கு முன்பாக வரைக்கும் விண்ணுலகத்துல அந்த உலகத்துல சப்தம் என்பது கிடையாது என்பதாகத்தான் ஆராய்ச்சியாளர்களுடைய கூற்று. ஆனா ஒரு சில வருடங்களுக்கு முன்பாக கண்டுபிடிக்கப்படுகிறது, our space is not silent, நம்மளுடைய விண்ணுலகத்துல சப்தம் இல்லாமல் இல்லை, சப்தம் இருக்கிறது என்பதாக கண்டுபிடிக்கப்பட்டு ஒரு சேட்டலைட் நாசாவின் மூலமாக அனுப்பி வைக்கப்பட்டு அங்க உள்ள சப்தத்தை பதிவு செய்து அந்த சப்தத்தை நமக்கும் காட்டியிருக்கிறார்கள். அப்ப அந்த வீடியோ கொஞ்சம் பார்க்கும்பொழுது புரியும் நினைக்கிறேன். அந்த வீடியோ கொஞ்சம் பார்க்கலாம். அப்போ வீடியோ பார்த்தா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத் அத் என்று சொன்னார்களே, உயர்ந்த அதிர்வுடைய சப்தம் என்று, அதே சப்தமாக தான் நாசாவின் மூலியமாக பதிவு செய்யப்பட்ட அந்த சப்தமாக இருக்கிறது. அப்போ ரசூலுல்லாஹ் அவர்கள் மிஅராஜ் செல்லாமல் இருந்திருந்தார்கள் என்று சொன்னால் எப்படி இவ்வளவு துல்லியமாக அந்த விண்ணுலகத்திலே இப்படிப்பட்ட ஒரு சப்தம் இருக்கிறது என்பதாக அவர்களால் சொல்லி இருக்க முடியும் என்பதாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்போ நம்ம அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஒரு விஷயம் நம்ம நல்லா ஆழமா சிந்திச்சு பார்க்கணும். இந்த உலகத்துக்கும் விண்ணுலகத்துக்கும் அல்லாஹ் காலங்கள் என்பதை ரொம்பவே வித்தியாசப்படுத்தி வச்சிருக்கிறான்.
பொதுவா நம்ம இந்த உலகத்திலே பல இடங்களை பார்த்திருப்போம், பல நேரங்களை கேள்விப்பட்டிருப்போம். இந்த உலகத்துக்குள்ளே அல்லாஹ் அவ்வளவு வித்தியாசங்களை வச்சிருக்கிறான். என்ன அப்படின்னு சொன்னா இந்தியாவுக்கும் லண்டனுக்கும் கிட்டத்தட்ட 5.5 மணி நேரம் டிஃபரெண்ட் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கும் சவுதிக்கும் பார்த்தோம்னு சொன்னா 2.5 மணி நேரம் டிஃபரெண்ட் இருக்கு. இது போல ஒவ்வொரு நாடுகளுக்கு மத்தியிலும் அமெரிக்கா, ஆப்பிரிக்கா போன்ற ஒவ்வொரு நாடுகளுக்கு மத்தியிலும் அல்லாஹ் பல நேரங்களை வித்தியாசப்படுத்தி வச்சிருக்கிறான். இதே போன்றுதான் அல்லாஹ் இந்த உலகத்திற்கும் விண்ணுலகத்திற்கும் காலங்களை ரொம்ப ரொம்ப அதிகமாகவே வித்தியாசப்படுத்தி வச்சிருக்கிறான். குறிப்பா சொல்லணும்னு சொன்னா ஒவ்வொரு பிளானட்டுக்கும் மத்தியிலும் அல்லாஹ் காலங்களை வித்தியாசப்படுத்தி வச்சிருக்கிறான். அதாவது இன்றைய அறிவியல் ஆராய்ச்சியாளர்களுடைய கூற்றில் சொல்லப்படுகிறது, இந்த உலகத்திலிருந்து ஒருத்தர் விண்ணுலகத்துக்கு போய் அங்கே 5 வருஷம் இருந்துட்டு திரும்பி வந்தான்னு சொன்னா இந்த உலகத்துல 500 வருடங்கள் சென்றோடி இருக்கும். இவன் விண்ணுலகத்திற்கு பிரயாணம் செய்யும் போது இந்த உலகத்துல யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ அவர்கள் அவன் திரும்பி வரும்பொழுது இருக்க மாட்டார்கள் என்பதாக சொல்லுகிறார்கள். இதைத்தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காண்பிக்கிறான். நாளைக்கு நம்ம எல்லாம் மறுமையில் அல்லாஹ்விடம் சொல்லுவோமா, யா அல்லாஹ், இந்த உலகத்துல நான் கொஞ்சம் காலமே தவிர வேற எந்த காலமும் வாழவில்லை, ஒரு சில நாட்கள் தான் வாழ்ந்தேன், ஒரு நாள் தான் வாழ்ந்தேன் என்பதாக அல்லாஹ்விடம் சொல்லுவோமா? இன்னொரு இடத்துல அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், கல்ஃப சனத்து மிம்மா தஅதுன், நாளை மறுமை நாளிலே ஒரு நாள் என்பது இந்த உலகத்திற்கு 1000 நாட்களுக்கு சமம் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அப்ப இந்த உலகத்திற்கும் அந்த உலகத்திற்கு காலம் என்பது வித்தியாசப்படுகிறது. காலம் நீளுதல் என்பதாக ஐன்ஸ்டீன் என்பவர் மற்றும் அவர்கள் இல்லாமல் பல ஆராய்ச்சியாளர்கள் இந்த தலைப்பின் கீழே பல விஷயங்களை எழுதியிருக்கிறார்கள். அப்போ இந்த உலகத்திலிருந்து நம்ம அந்த உலகத்துக்கு பிரயாணம் செய்யும் போது காலம் என்பது நீண்டு விடுகிறது. எனவேதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் சென்று திரும்பி வரும் பொழுது அந்த தாப்பானுடைய சூடு என்பது ஆறுவதற்குள்ளாக அவர்கள் வந்தார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்களால் அதி விரைவாக வந்த முடிகிறது என்பதாக சொல்லப்படுகிறது. இன்னொரு விஷயத்தை சிந்திச்சு பார்க்கணும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் சென்று திரும்பி வருவதற்கு ஒரு நாள் ஆனது என்று சொன்னால் இந்த உலகத்திலே பல வருடங்கள் ஓடி இருக்கும். ஆக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணுலகிற்கு சென்பது என்பது இந்த காலம் நீளுதல் என்ற அடிப்படை நாம் பார்க்கும் பொழுது உண்மையான விஷயமாக தான் நமக்கு தெரிய வருகிறது. இப்போ நம்ம இன்னொரு விஷயத்தை கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒவ்வொரு முறையும் வஹி கொண்டு வரும் பொழுது வானத்திலிருந்து தான் கீழே வருகிறார்கள். அவர்கள் மேலிருந்து கீழ் வருவதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் நாயகம் அவர்கள் இந்த உலகத்திலிருந்து விண்ணுலகத்திற்கு பிரயாணம் செய்வதை நாம் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறோம். ஆக இந்த அறிவியல் ஆதாரங்களை எல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இந்த விண்ணுலக பயணம் என்பது 100% உண்மையான விஷயம் என்பதாக நமக்கு தெரிய வருகிறது. அல்லாஹ்வுடைய கிருபையால் நம்ம பல விஷயங்களை பார்த்துட்டு இந்த அறிவியல் பூர்வமாக மிஅராஜை நிரூபிக்கும் விதமாக அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தஆலா இந்த விஷயங்கள் நம்ம மனசுல ஆழமா புரிய வச்சு பல நபர்களுக்கு இதை சொல்லி மிஅராஜ் என்பது உண்மைதான் என்பதை அவர்களுக்கும் போய் சேரும் விதமாக நாம் இருப்பதற்கு அல்லாஹ் நசீப் செய்வானாக. மற்றும் இந்த மிஅராஜினுடைய இரவில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் நாம் பார்க்கக்கூடிய நசீபை தந்தல் புரிவானாக. மற்றும் அல்லாஹ் தஆலா நாயகத்தினுடைய காதில் நமக்கு பரிசாக அன்பளிப்பாக தந்தல் புரிவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அழைத்தானே உன்னை காண.